Welcome to Siva M N one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இயல் இசை நாடகம். இந்த நாடகத்தோட பாடல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you.
சேர்ந்து நடமாடிடுவாள் சிவகங்கை கரையினிலே. சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவமிருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடிடுவாள் சிவகங்கை கரையினிலே. அழகான தில்லை வனம் அம்மையவள் வாழுமிடம். அழகான தில்லை வனம் அம்மையவள் வாழுமிடம். அன்பு வைப்பாள் நெஞ்சகமே, அன்பு வைப்பாள் நெஞ்சகமே. அம்மையவள் வாழுமிடம் என் அன்னையவள் வாழுமிடம். அம்மையவள் வாழுமிடம் என் அன்னையவள் வாழுமிடம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவமிருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடிடுவாள் சிவகங்கை கரையினிலே. உலகத்தை வல வருவாள் உள்ளத்தில் நடப்புரிவாள். உலகத்தை வல வருவாள் உள்ளத்தில் நடப்புரிவாள். பல நலமும் தந்திடுவாள், பல நலமும் தந்திடுவாள். பாட்டினிலும் வந்திடுவாள் அவள் ஏட்டினிலும் நின்றிடுவாள். பாட்டினிலும் வந்திடுவாள் அவள் ஏட்டினிலும் நின்றிடுவாள். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவமிருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடிடுவாள் சிவகங்கை கரையினிலே.
பூமியிலே நான் பிறந்து புற்றுக்குள்ளே தான் வளர்ந்து.
பூமியிலே தான் பிறந்து உள்ளே தான் வளர்ந்து. பூமியிலே தான் பிறந்து உள்ளே தான் வளர்ந்து. சாமியடாயிவள் தேவியடா, தேவியடா இவள் சக்தியடா. சாமியடா இவள் தேவியடா, தேவியடா இவள் சக்தியடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you very much. SIVA M N one four three.